2025 2025ல நம்மளோட பூமியை ஒரு சூரிய புயல் தாக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்லியிருக்காங்க. அந்த சூரிய புயல் 2025ல நம்ம பூமியை தாக்கும் போது அதோட விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில எக்ஸ்பர்ட்டுகள் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம மனிதர்கள் இப்போ விண்வெளிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய சேட்டலைட்டுகள் ரொம்ப அதிகமாக பாதிப்படையும். பூமியில இருக்கக்கூடிய இன்டர்நெட் சப்ளை அப்படிங்கிறது மொத்தமாக கட் ஆகும். அண்ட் எலக்ட்ரிசிட்டி சுத்தமாக வேலை செய்யாது. எல்லாத்துக்கும் மேல பசி பட்டினி அப்படின்னு சொல்லிட்டு பூமியில இருக்கக்கூடிய மனிதர்கள் கொத்து கொத்த சாவாங்க. பூமியோட மொத்த மக்கள் தொகை எண்ணிக்கையில பாதியா குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல கேட்கும்போது பயமா தான் இருக்கும். உண்மையிலே 2025ல இந்த விஷயம் நடக்க போதா வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை தான் முதல் தடவை பாக்குறீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
முதல்ல நம்மளுடைய சூரியன், அதாவது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேசிக்கா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்கள் ஆகுது நம்மளோட சூரியன் உருவாகி அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிட்ட தான் அதிகமான நிறை நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிட்டத்தட்ட 99.9% வந்து நிறை கொண்டு இருக்குது. ஸோ மிச்சம் மீதி நிறைய கொண்டு இருக்கிறதா நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்களா இருக்கட்டும், நிலவுகள், அதுக்கப்புறம் அந்த காமெட்ஸ் எல்லாமே. அப்ப எந்த அளவுக்கு நிறைய அதிகமா இருக்கு நம்மளுடைய சூரியனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம பூமியெல்லாம் கொண்டு போய் நம்ம சூரியன் பக்கத்துல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா கடுகு மாதிரி இல்ல கடுகை விட சின்னதா ஒரு தூசி மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதிகமான ஒரு நிறைய கொண்டுள்ளது தான் நம்மளுடைய சூரியன். ஆக்சுவலா நம்மளுடைய சூரியனை ஒரு எல்லோ டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சூரியனுக்குள்ள அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது சூரியனுக்குள்ள இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் ரெண்டும் ஃபியூஸ் ஆகி ஹீலியம் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அது மூலமா கிடைக்கக்கூடிய வெப்பமும் அந்த வெளிச்சம் தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் உருவாகிறதுக்கும் இப்ப வரைக்கும் உயிர்கள் இருக்கிறதுக்கும் ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. நம்ம பூமியில நிலப்பகுதி இருக்கிற மாதிரி சூரியன்ல எந்த ஒரு நிலப்பகுதியும் இருக்காது. முழுக்க முழுக்க பிளாஸ்மாவால நிறைஞ்சதுதான் நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது. சூரியனுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே அதிகம். ஆனா இருந்தாலும் 11 வருஷத்துக்கு ஒரு முறை சூரியனுடைய அந்த காந்த புலன்கள் அப்படிங்கிறது நார்த் போல் சவுத் போலாவும் சவுத் போல் நார்த் போலாவும் ஃபிளிப் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம் 11 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். டக்குன்னு நடந்துராது, மெதுவா ரொம்ப மெதுவா தான் ஸ்லோவா தான் நடக்கும். இந்த ஒரு நிகழ்வை தான் சயின்டிஸ்டுகள் solar சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது நம்ம சூரியன்ல இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒரு ரிங் மாதிரி, அதாவது ஒரு ரப்பர் பாயிண்ட் மாதிரி ஒன்னோட ஒன்று வளைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் சூரியனுடைய அந்த நார்த் போல சவுத் போல் அப்படிங்கிறது ஃபிளிப் ஆகிற சமயத்துல நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சூரியனுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று வந்து மேல அப்படியே ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர்ல ஒரு ரப்பர் பாயிண்ட் எப்படி இழுத்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சா அது ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர் கொடுக்குமோ அந்த மாதிரி வளைஞ்சு போய் இருக்கும். அந்த சூரியனுடைய அந்த எட்ஜ் பகுதியில டெம்பரேச்சரையும் பெருசா வந்து சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்த சயின்டிஸ்டுகள் கன்வெர்டர் ஜோன் அப்படின்னு சொல்றாங்க. சூரியன்ல இருந்து வெளிவரக்கூடிய அந்த பிளாஸ்மாக்கள் சூரியனுடைய அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் தாங்க முடியாம திரும்ப மறுபடியும் அந்த பிளாஸ்மாக்கள் உள்ளேயே ரிட்டர்ன் ஆகும், திரும்பவும் மறுபடியும் வரும். பட் அப்படி வரும்போது கூட கொஞ்சம் கூல் டவுன் ஆகி கூல் ஆகி தான் ரிட்டர்ன் வரும். அப்படி வர்ற சமயத்துல சூரியனோட அந்த பகுதியில டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1000 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 2000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்க வந்து வெப்பம் அப்படிங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும். அதனாலதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் டார்க்கா தெரியும், கருப்பா தெரியறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் வந்து சொல்லப்படுது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு எரிஞ்சிட்டு இருக்க ஒரு பொருளை எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. அந்த எரிஞ்சிட்டு இருக்க பொருள்ல கொஞ்சம் லைட்டா தண்ணி ஒரு இடத்துல மட்டும் ஊத்துறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது குறைஞ்சு கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் டார்க்கா தெரியும்ல. ஸோ அதே மாதிரி தான் இந்த சூரியன்ல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மாக்கள் வெளியே வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகி மறுபடியும் சூரியனுக்குள்ள வரும்போது கொஞ்சம் கூல் டவுன் ஆகி வரும். அப்போ அந்த இடத்துடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது குறைஞ்சு அந்த இடம் கொஞ்சம் டார்க்கா தெரியறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. அப்படி கூல் டவுன் ஆகி சூரியனோட மேல் பரப்புல அந்த டார்க்கா தெரியக்கூடிய அந்த பகுதியை தான் sun ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல ஒரு sun ஸ்பாட்ல இருந்து இன்னொரு sun ஸ்பாட்டுக்கு சூரியனோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது டிராவல் ஆகும், மூவ் ஆகும்னு சொல்றாங்க. அப்படி மூவ் ஆகுற சமயத்துல அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறதும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல சூரியனுடைய மேல் பரப்புல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மாக்கள் அப்படிங்கிறது அந்த மேக்னெட்டிக் லைன்ஸோட சேர்ந்து டிராவல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த துருவ பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த மேக்னெட்டிக் ஃபிளிப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து துருவ பகுதியில் தானே நடக்குது. ஸோ அதனாலேயே அந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சொல்றாங்க. சூரியன் முழுக்கவே இந்த மாதிரி மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்னு ஃபிளிப் ஆகி ஏகப்பட்ட பிளாஸ்மா ரிங்ஸ் உருவாக்குறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இந்த பிளாஸ்மாக்கள் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் வந்து சூரியனுக்குள்ளேயே மறுபடியும் விழுவ ஆரம்பிக்கும். இதை பிளாஸ்மா ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது solar சைக்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பீக்ல இருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் சூரியன்ல ரொம்ப அதிகமா நடக்கும் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறது கான்சென்ட்ரேட் ஆயிருக்கிறதுனால சூரியன்ல இருந்து அதிகப்படியான ரேடியேஷனும் sun solar கேசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதும் அதிகமா வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் அந்த சூரியனுடைய அந்த solar சைக்கிள் அப்படிங்கிறது ரொம்ப பீக்ல இருக்கும் போது, அதாவது solar மேக்சிமம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சமயத்தில் இந்த சூரியன் முழுக்கவே அந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் அதுக்கப்புறம் அந்த டார்க் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சூரியனுடைய 50 to 60 degree கோணத்துல பாத்தீங்கன்னா சூரியனுடைய அந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறது அந்த லூப் அப்படிங்கிறது எக்ஸ்பேண்ட் ஆகும் அந்த இடத்துல. அந்த சமயத்துல அந்த மேக்னெட்டிக் லைன்ஸை சுத்தி வரக்கூடிய அந்த லூப்பை சுத்தி வரக்கூடிய அந்த பிளாஸ்மாக்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா பெருசாவே தெரியும். அந்த லூப்போடைய சைஸை கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க. அந்த ஒரு லூப்போடைய சைஸ் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 பூமி அந்த லூப்புக்குள்ளே அடைச்சு வச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு லூப்பா தான் அது பார்க்கறதுக்கு இருக்கும். இப்படி உருவாகக்கூடிய அந்த லூப்ஸ் எல்லாத்தையும் solar ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு இடத்துல உருவாகி திரும்ப மறுபடியும் அந்த சூரியனுடைய துருவ பகுதியை நோக்கி போகும். ஸோ இப்படி திரும்ப திரும்ப மறுபடியும் எங்க இருந்து உருவாச்சோ அதே இடத்தை நோக்கி போகும்போது அது ஒரு லூப் மாதிரி போய்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் சூரியன்ல ஒரே நாள்ல உருவானாலும் கூட அது நீடிக்கிறது அப்படிங்கிறது பல மாசங்கள் கண்டினியூஸா இது நடந்துட்டு இருக்கும் சூரியனுடைய மேல் பரப்புல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சூரியனுடைய அந்த ப்ராமினன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது சூரியனுடைய அந்த கொரோனா பகுதியில தான் நடக்கும் அப்படிங்கிறதுனால அது பார்க்கறதுக்கு ஒரு ரிங் ஷேப்ல ஒரு ரப்பர் பாயிண்ட் வளைச்ச எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்ல ஒண்ணுக்கு மேல ஒன்னா வந்து ரப்பர் பாயிண்ட் வளைச்ச மாதிரி இருக்கிற பட்சத்துல ரப்பர் பாயிண்ட் ரொம்ப தான் வளைச்சோம் அப்படின்னா அது அந்து போயிரும்ல. ஸோ அதே மாதிரி இது அந்து போயிரும். அப்படி நடக்கக்கூடிய விஷயத்த solar மாஸ் எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஏற்கனவே நமக்கு சூரியன்ல இருந்து வெளிச்சம், வெப்பம் இந்த விஷயங்களையும் தாண்டி நிறைய அயனைட்ஸ் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறம் சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களையும் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு சூரியன். பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு solar மாஸ் எஜெக்ஷன் அப்படிங்கிற விஷயம் நடக்கும்போது அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாமே இந்த மாஸ் எஜெக்ஷன் மூலமா அதிகமா வந்து வெளிப்படும். அது எல்லாமே பூமியை நோக்கி தான் டைரக்டா வரும். இது வரைக்கும் நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாத்துல இருந்து நம்ம பூமியை காப்பாத்துறது நம்ம பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒண்ணு தான். ஆனா இது பேர்லயே இருக்குல்ல மாஸ் எஜெக்ஷன் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்து மூலமா அதிகப்படியான பார்ட்டிகல் சொல்லும் போது நம்ம பூமியை அதால தாக்கு பிடிக்க முடியாது. காரணம், பூமி அப்படிங்கிற சூரியனை பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன டாட், ஒரு கடுகு மாதிரி தான் அப்படிங்கறத நான் முதல்ல சொன்னல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சூரியனுடைய அந்த அதிகப்படியான அந்த பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது இந்த மாஸ் எஜெக்ஷன் மூலமா வெளியே வரும்போது நம்ம பூமியுடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது அது தாக்கு பிடிக்க முடியாம பூமியுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த அயனைட்ஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே சேர்ந்து மொத்தமா பூமியுடைய வளிமண்டலம் வரைக்கும் பூமியுடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து சுருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து அது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 1859 அப்போ இதே மாதிரி விஷயம் நடந்திருக்குது. அந்த சமயத்துல சூரியன்ல இருந்து வெளிவந்த பூமியை நோக்கி வந்த அந்த அயனைட் பார்ட்டிகல், சார்ஜ்டு பார்ட்டிகல் எல்லாமே அதிகப்படியா வந்ததுனால பூமியுடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டையே ஓவர் பில்ட் பண்ணிருக்கு. ஸோ சுருக்கிருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா பூமியுடைய வளிமண்டலம் வரைக்கும் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து சுருக்கிருக்கு. இந்த மாதிரியான ionised particles and charged particles எல்லாமே நம்ம பூமியை அப்பப்போ தாக்குறது உண்டு. அப்படி தாக்கும் போது நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதிகள் இருக்குல்ல, அந்த துருவ பகுதிகளை நோக்கி இந்த அயனைட் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது வரும்போது பூமியுடைய துருவ பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட அந்த சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே இன்ட்ரோடக்ட் பண்ணும்போது பூமியில இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதிகளில் அந்த அரோராஸ் சொல்லுவாங்கல்ல, நார்தர்ன் லைட்ஸ், ஸோ அதை பார்க்கறதுக்கு ஒரு காரணமா இருக்கிறதும் இந்த ஒரு நிகழ்வு தான். பட் பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அந்த சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நம்ம பூமி நோக்கி வந்தா பிரச்சனை இல்லை, பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டே அதை சமாளிச்சிடும். பட் அளவுக்கு மீறி இந்த மாஸ் எஜெக்ஷன் மூலமா மிகப்பெரிய அளவில் அதிகப்படியான சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியை நோக்கி வரும்போது இப்போ நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதியில் பார்த்துட்டு இருக்க அரோராஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாஸ் எஜெக்ஷன் நடக்கும்போது நம்ம பூமியில இருக்கக்கூடிய இந்தியா, நம்ம இந்திய நாட்டில இருந்து அந்த அரோராஸை பார்க்க முடியும். அதுவும் ரொம்ப பிரகாசமா பார்க்க முடியும். இந்த மாதிரியான மாஸ் எஜெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்து மூலமா அந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் அதிகமா நம்ம பூமியை நோக்கி வரும்போது அழகா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. 1815 அப்போ இந்த மாதிரியான அந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பூமியை நோக்கி ரீச் பண்றதுக்கு வெறும் 17 மணி நேரம் தான் எடுத்துக்குது. ஆனா இப்போதைக்கு சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு அப்படின்னா 2 நாள் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் 1859 அப்போ வெறும் 17 மணி நேரம் ரீச் பண்ணியிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் வந்து 2 நாள் எடுத்துக்கிடும். ஆனால் மினிமம் 17 மணி நேரம் முந்தி நடந்த மாதிரியே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால் சொல்லப்படுது. ஆனால் 1859 காலகட்டத்திலேயே இந்த மார்ச் செக்ஷன் அப்படிங்கிற விஷயத்து மூலமா அந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற நம்ம பூமி நோக்கி வந்தப்போ நம்ம பூமியில வந்து பெருசா வந்து பாதிப்புகள் நம்ம மனித இனத்துக்கு ஏற்படலை. காரணம் அப்படிங்கிறது அந்த சமயத்துல டெக்னாலஜி பெருசா கிடையாது. இந்த டெலிகிராம் மிஷின்ஸ் இருக்குல்ல, இந்த மிஷின்ஸ்லாம் அந்த சமயத்துல வேலை செய்யல. அந்த மாதிரியான விஷயம் நடக்கும்போது நிறைய டெலிகிராம் போல்ஸ் கூட, அந்த போல்லாம் நட்டி வச்சிருப்பாங்களா, அந்த போல் கூட நிறைய வந்து வெடிச்சு சிதறி இருக்கு, தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு நிறைய ஒயர்கள்லாம். ஸோ அந்த காலகட்டங்கிறது டெக்னாலஜி அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மனிதர்கள் வாழாத ஒரு காலகட்டம். அப்போவே இந்த டெலிகிராம் மிஷினா இருக்கட்டும், நிறைய எலக்ட்ரிக் போல்ஸா இருக்கட்டும், இந்த டெலிகிராம் போல்ஸா இருக்கட்டும், அந்த ஒயர்கள்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து பெரிய லெவலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களை பாதிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போவே இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் மிஷின்ஸ் எல்லாம் பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு எலக்ட்ரிக் போல்ஸ் எல்லாம் தீப்பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு எலக்ட்ரானிக் இல்லை அப்படின்னா மனிதர்கள் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். ஸோ கையில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மொபைலாக இருக்கட்டும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டராக இருக்கட்டும், பெரிய பெரிய கட்டடங்கள்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் மிஷின்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி போல்ஸாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்மராக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம வந்து எலக்ட்ரானிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணியும் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ நம்ம வந்து இருக்கோம். இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மார்ச் செக்ஷன் அப்படிங்கிற விஷயம் திரும்பவும் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ 17 மணி நேரம் ஆகும், 2 நாள் ஆகும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நடந்துச்சு அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் பாதிக்கும். நிறைய டிரான்ஸ்பாரங்கள் தீப்பிடிச்சு எரியறதுக்கும் வெடிச்சு சிதறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. டிரான்ஸ்பாரம் போல் இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய விஷயங்கள் பக்கத்துல போனோம் அப்படின்னா இந்த அணுமின் நிலையங்கள் மூலமா தான் நம்ம மின்சாரமே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே எலக்ட்ரானிக்கை பேஸ் பண்ணியும் மின்சாரத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது. ஸோ அதெல்லாம் பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு பாதிப்புகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிற நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நிறைய காற்றாலை மின்சாரங்கள் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் பெரிய லெவலில் பாதிப்படையும். மனிதர்களை நம்ம இப்போ வந்து பூமியில இருந்து ஏகப்பட்ட சேட்டலைட்டுகள் நம்மளோட யூஸ்க்காக வந்து அனுப்பியிருக்கோம். அப்படிப்பட்ட சேட்டலைட்டுகள்லாம் நிறைய வந்து காலி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி காலி ஆகிற பட்சத்தில் இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்டர்நெட் மொத்தமாக வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ மொத்த உலகமும் இருளில் முழுகிறதையும் தாண்டி இன்டர்நெட் அப்படிங்கிற விஷயமும் மொத்த உலகத்துக்கு கிடைக்காம போயிடும். எல்லாத்துக்கும் மேல பசு பட்டினியால ஏகப்பட்ட பேர் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எதை வச்சு அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயம் அப்படிங்கிறது எலக்ட்ரிசிட்டியை பேஸ் பண்ணியும் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி இருக்கிற பட்சத்தில் கரண்ட் இல்லை, டெக்னாலஜி மிஷின்ஸ் எதுவும் ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக விவசாயம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஆயிரும் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில. ஸோ அப்படி இருக்கும்போது உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது பயங்கரமாக வர ஆரம்பிச்சு பசி பட்டினியால ஏகப்பட்ட பேர் செத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால உலகத்தோடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில பாதியா குறையிறதுக்கு கூட அந்த மக்கள் தொகை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன ரிப்போர்ட் எல்லாமே யூஎஸ் பேஸ் பண்ணி, அமெரிக்காவை பேஸ் பண்ணி தான் இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா யூஎஸ் பேஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ் பேஸ் பண்ணி இந்த ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறதுனாலேயே யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தாலே கிட்டத்தட்ட 2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வந்து லாஸ் ஆகும் அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயம் நடந்து அதுல இருந்து வெளிவர்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு மாசம் டைம் எடுத்தா கூட நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனா அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்கிறது வளர்ந்த நாடுகளுக்கு 10 வருஷங்கள் ஆகலாம் இதுல இருந்து வெளிவர்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், 10 வருஷத்துக்கு எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளுமே வேலை செய்யாது, கரண்ட் இருக்காது, இன்டர்நெட் இருக்காது, எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து எலக்ட்ரானிக் நம்பி இருக்கும் போது எதுவுமே வேலை செய்யாது. அப்படிங்கும் போது அந்த உலகமே 10 வருஷத்துக்கு அப்படி இருக்கும்போது அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்க நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஸோ இது வந்து டெவலப் கண்ட்ரிஸ் தான், அமெரிக்கா மாதிரியான நாடுகளை வந்து மையமா வச்சு தான் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடுகள், நம்ம இந்தியா மாதிரியான நாடுகள், ஏழ்மையா இருக்கக்கூடிய நாடுகளோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரியான நாடுகள் 20 வருஷம் ஆகும் இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த ரிப்போர்ட்ல. இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த சூரியன் வந்து அசால்ட்டா பண்ணி விட்டுட்டு போயிரும். ஆனா இந்த விஷயம் வந்து ஏற்கனவே நடக்க வேண்டியது 2012 இதே மாதிரியான ஒரு மார்ச் செக்ஷன் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. பட் ஆனா அந்த சமயத்தில் நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது அந்த டைரக்ஷன்ல இல்லாத காரணத்தினால அந்த சமயம் பூமி வந்து அந்த ஒரு விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கலாம். பட் ஆனா எல்லா நேரமும் அந்த மாதிரி நம்ம எஸ்கேப் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நம்ம பூமியில இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிசிட்டி எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணிட வேண்டியதா இருக்கும். ஆனா சேட்டலைட்டை நம்மளால காப்பாற்ற முடியாது, போனது போனது தான். குறிப்பா அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையங்களை கம்ப்ளீட்டா ஷட் டவுன் பண்ணி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறத தவிர வேற வழியே இல்லை. ஸோ இதை நான் சொன்ன உடனே நீங்க நினைப்பீங்க, இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைங்க ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி நடக்கும்னு சொல்றீங்க, நடந்தா இந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயம் பண்ணணும்னு சொல்றீங்க, மொத்தமே நடக்க வேண்டாம் ப்ரோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இயற்கையை வந்து நம்மளால வந்து கணிக்கவும் முடியாது, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நடக்காம இருக்கிறது வரைக்கும் நல்லது. பட் ஆனா இப்படி நடந்துச்சு அப்படின்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கிறது அதை விட ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தான். பட் இந்த இடத்துல நம்மளுக்கு டைம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இது வரைக்கும் சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கு, சூரியன்ல இருந்து அந்த எலக்ட்ரிக்கல் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது பூமியை வந்து ரீச் பண்றதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது பூமியை ரீச் பண்றதுக்கு 8 நிமிஷம் ஆகுதோ, அதே மாதிரி இதுவும் அந்த எலக்ட்ரிக்கல் பார்ட்டிகல்ஸ் ரீச் பண்றதுக்கு 2-3 நாள் ஆகலாம். சில நேரங்கள்ல முன்னாடி நடந்த மாதிரி 1859 நடந்த மாதிரி 17 மணி நேரத்துக்கு கூட ரீச் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உடனே எடுக்க வேண்டியது இருக்கும் அந்தந்த நாடுகள் வந்து அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ நாள் கம்மியா இருக்கலாம், கூடவும் இருக்கலாம். ஸோ எது நடந்தாலும் வந்து இயற்கையை நம்ம வந்து கணிக்க முடியாது, முதல்ல சொன்ன மாதிரி தான். ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த தப்பு இல்லை. பட் நடக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். 2025 தான் இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா கேட்டீங்கன்னா இல்லை, மேபி நடக்கலாம், இல்லைன்னா அதுக்கு ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் கூட நடக்கலாம். இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், எப்போ நடக்குன்னு சொல்ல முடியாது. அது நம்ம சூரியன் கிட்ட தான் இருக்கு. ஸோ சூரியன் என்ன நினைச்சிருக்காரோ யாருக்கு தெரியும், போற போக்கில் இப்படி ஒரு சம்பவம் எப்போ பண்ணிட்டு போறாருன்னு தெரியல. ஸோ கேட்கும் போது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு, நடக்கக்கூடாதுன்னு நம்புறேன். உண்மை என்னன்னா இயற்கையின் விதியை நம்மளால கண்டிப்பா வெல்ல முடியாது. இயற்கை அது செய்யறத செஞ்சு விட்டுட்டு போய்கிட்டே தான் இருக்கும் எப்பவுமே. பார்க்கலாம் எதிர்காலத்துல என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதை எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து தமிழ்ல தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா, இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மாதிரி தான் என்பா. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.